விஜய் வந்து பேசியிருக்காருல்ல சார், திமுக தான் எங்களோட எதிரி.
ஏங்க, அது வேணா வேற, அது இல்லை இல்லை, அதெல்லாம் அது வேணாம், வேற ஏதாவது வேற அது வேணாம், அது வேணாம் சார்.
நேற்று மைக்கில் நீங்க ஸ்டேஜ்ல வேற பேசியிருக்கீங்க. எங்களை பார்த்து பயப்படுறாரு திமுக இல்லை சார்.
நான் சொன்னேனே, இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் நீ எப்படி போட்டு வாங்குவேன்னு எனக்கு தெரியும்.
இல்லை பயப்படுறீங்களா இல்லையா சொல்லுங்க.
அதெல்லாம் வேற ஏதாவது கேளுங்க.
இல்லைண்ணே, இல்ல திருச்சி வளரல அப்படின்னாரு. ரெண்டு அமைச்சர் இருந்தோம். இன்னும் வளர்க்கறதுக்கு என்ன செய்ய வேண்டியது இருக்கு? எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு இப்போ நம்ம பழைய கலெக்டர் பிரதீப் குமார் இங்கே இருந்தார். அவர் அறிவித்தது தான் 4.5 வருஷத்தில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும் 35,000 கோடி வந்திருக்கிறது என்று அன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார். அதற்கான விளக்கங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். திருச்சி வளர்வதா வளர்ந்திருக்கிறதா என்பதை நீங்கள் திருச்சியில் இருக்கிற நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். வளரவில்லை என்று சொன்னால் மற்றவர்கள் சொல்வதை பற்றி நாங்கள் வளர்ந்திருக்கிறோம், நல்ல காரியங்கள் செய்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மிக சிறப்பாக திருச்சி மாவட்டம் மட்டுமல்ல டெல்டா பகுதி முழுவதும் செய்திருக்கிறோம். அது துணிஞ்சு நாங்கள் மக்களிடம் சொல்வோம், மக்களிடம் சொல்வோம்.